வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஐந்தாவது வினாவாக வந்த அளவிடைப்படம் வரைதலும் அதை பயன்படுத்தி உண்மை நீளங்கள் இறக்க கோணம் காண்றது தொடர்பான ஒரு வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில். நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டல் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டர் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறோண்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அஞ்சாவது கேள்வி, நிலைக்குத்தான கட்டிடத்தில் தூணிற்கு இடையிலான தூரம் அறுபது மீட்டர் ஆகும். கட்டிடத்திற்கும் தூணிற்கும் இடையிலான தூரம் அறுபது மீட்டர் ஆகும். கட்டிடத்தின் நாற்பது மீட்டர் உயரத்தில் உள்ள ஜன்னல் வழியாக தூணின் உச்சியை அவதானிக்கும் போது இருபது பாகை ஏற்ற கோணத்தில் தென்பட்டது. பொருத்தமான அளவிடைக்கு மேலே உள்ள தகவல்களை அளவிடை படத்தில் வரைக. ரெண்டாவது, அந்த அளவிடை படத்தை வரைகிறதன் மூலம் தூணின் உயரத்தை காண்க. கட்டிடத்தின் ஜன்னலில் இருந்து தூணின் அடியிற்கான இறக்க கோணத்தை காண்க. இப்போ எங்களுக்கு இதில் இருக்கிற தகவல்களை வந்து முதல்ல நாங்கள் ஒரு அளவுடை படம் வரையணுமெண்டா எடுத்த உடனே அளவுடை படத்துக்கு போக இயலாது. அளவுடை படம்ன்றது ஒரு படிமுறைக்கு ஏற்ற மாதிரி தான் போகலாம். முதலாவது பரும்படி படம் கீறணும். இதில் இருக்கிற தகவல்களை வந்து நாங்கள் ஒரு பரும்படியான ஒரு படத்தில் கீறணும். வினா இலக்கம் ஐந்து. பரும்படி படம்ண்டா நில் நிலைக்குத்தான க தூண்கள்ண்டா கிடையான தரையில் நிற்கிது. ஸோ கிடையான தரையில் ஒரு கட்டிடம் இருக்குது. கட்டிடம்ன்றது இப்போ எப்படி இருக்கும்? செவ்வகம் மாதிரி தான் இருக்கும். இப்போ கட்டிடம் அப்படின்றது ஒரு செவ்வக ஷேப்பில் இருக்கும். ஆனால் அந்த கட்டிடத்து இந்த ஜன்னல்ன்றதும் அது இந்த ஓரமாக தான் இருக்கும், அது இந்த சைட்லான் இருக்கும். ஸோ நம்ம ஜன்னல் இருக்கிற அந்த பகுதியை பற்றி மட்டும்தான் கதைக்க போகிறோம். அப்போ எங்களுக்கு இதில் கீற போகிறது செவ்வகம் கிடையாது, அந்த ஜன்னல் இருக்கிற அந்த நிலைக்குத்தான கோடு.
கட்டிடம் எப்போதுமே தரைக்கு எப்படி இருக்கும்? செங்குத்தாக இருக்கும். ஸோ அதை முதல்ல நான் குறிப்போம், செங்குத்தாக இருக்குது. கட்டிடத்திலேருந்து அறுபது மீட்டர் தூரத்தில், அப்படி தான் சொல்லியிருக்கு பாருங்க, அறுபது மீட்டர் தூரத்தில் நிலைக்குத்தான கட்டிடத்திற்கும் தூணுக்கும் இடையிலான தூரம் அறுபது மீட்டர் ஆகும். இதில் ஒரு சின்ன தூண் இருக்குது, சின்ன தூண், ஒரு ஒரு அளவான தூண் இருக்குது. அந்த தூண் வந்து இந்த கட்டிடத்தின் ஒரு அடியிலேருந்து, தூரம்ன்றது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரம், அது அடியிலேருந்து அடி, நுனியண்டா நுனியிலேருந்து நுனி இல்லை, இப்போ இந்த இதுலேருந்து இந்த அளவு தூரம்ன்ற மாதிரி வரும். அப்புறம் திருகோண கணிதத்துக்கு உங்களுக்கு அந்த தூரம் தேவைப்பட போது தூரம் அறுபது மீட்டர் ஆகும். தூரம் அறுபது மீட்டர் ஆகும். கட்டிடத்தின் அடியிலிருந்து நாற்பது மீட்டர் தூரத்தில் உள்ள ஜன்னல் வழியாக, இப்போ நாங்கள் கட்டிடம் இங்கே இருக்குது, இதுதான் இருக்குது. கட்டிடத்தின் அடியிலேருந்து நாற்பது மீட்டர் உயரத்தில் இருக்கிற ஒரு ஜன்னல் இருக்குது. நாற்பது மீட்டர் உயரத்தில் இருக்கிற ஜன்னல் வழியாக தூணின் உச்சியை அவதானிக்கும் போது இருபது பாகை ஏற்ற கோணத்தில் தென்பட்டது. ஸோ தூண் வந்து சின்ன இல்லை, தூண் வந்து கொஞ்சம் பெருசு. கட்டிடத்து அந்த அந்த நாற்பது மீட்டரை விட உயரமாக இருந்திருக்கும். அப்போ தான் நாங்கள் தூணின் உச்சியை நாங்கள் அவதானிக்கும் போது சாதாரணமான பார்வை கிடையானது. ஆனால் கிடையிலிருந்து அந்த தூணை பார்க்கறதுக்காக நாங்கள் சாதாரணமான தூரத்திலிருந்து நாங்கள் உயர்த்தி தலையை மேலே பார்க்கும்போது தான் எங்களுக்கு தூண் வந்து தெரியுது. அது எத்தனை பாக ஏற்ற கோணத்தில் தெரியுதுண்டா, இருபது பாக ஏற்ற கோணத்தில் எங்களுக்கு அந்த தூண் இந்த உச்சி வந்து தெரியுது. அவதானிக்கும் போது இருபது பாக ஏற்ற கோணத்தில் தென்பட்டது. பொருத்தமான அளவிடைக்கு மேலே உள்ள அளவிடை படத்தை வரைக. இந்த அளவிடை படம் வரைகிற வேலையில தான் முதலாவது கட்ட வேலை முடிச்சிட்டோம். தரப்பட்ட தகவல்களை வந்து ஒரு பரும்படி படத்தில் குறிச்சிட்டோம். இப்போ ரெண்டாம் கட்ட வேலை என்னென்னா, இப்போ இந்த தூண் இந்த அளவிடை படத்தை நாங்கள் வரையணும். அளவிடை படம் வரையணுமெண்டா பொருத்தமான அளவிடையை சாய்ஸ் பண்ணணும். இங்கே ரெண்டு நீளம் இருக்குது. ஒன்று அறுபது மீட்டர் என்ற ஒரு நீளம் இருக்குது, ஒன்று நாற்பது மீட்டர் ஒன்று நீளம் இருக்குது. அதை விட என்ன ஒரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு உண்மையான கட்டிடத்தின் உயரத்தை பற்றி இங்கே கருதவே இல்லை. கட்டிடத்தை முழுமையாக பூர்ணப்படுத்த இல்லை. அந்த எங்களுக்கு வந்த பாயிண்டுகளை சொல்கிறேன். ஒன்று கட்டிடத்தின் அடி, அடுத்தது அந்த கட்டிடத்தின் ஜன்னல் இருக்கிற தூரம் பி, அடுத்தது தூணுந்த உச்சி சி என்று வைப்போமே, அடுத்தது தூணுந்த உச்சி, அடுத்தது தூணுந்த அடி. இந்த நாலு இடம்தான் நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. நேரடியாக யோசிக்கணும். இது நேரடியாக வகுத்து அது சென்டிமீட்டருக்கு வரணும். இங்கே மீட்டரை கட் பண்ணினா அறுபது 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 சென்டிமீட்டராக கீறலுமோ? கீற இயலாது. ஸோ ஆறு சென்டிமீட்டராக கீறுவோமோ இல்லை பன்னெண்டாக கீறுவோமோ? ஆறாங்கிரலாம். ஆறா ஆறாக்குறதுக்கு அறுபதை பத்தால் பிரிக்கிறோம். அஞ்சு பன்னெண்டு சொல்லணுமெண்டா அறுபதை அஞ்சால் பிரிக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் நேரடியாக வரக்கூடிய மாதிரி இருக்கணும். பெருசாக வர்ற நாடி பத்தாலேயே பிரிக்க போகிறோம். அறுபது மீட்டருக்கு பதிலாக நாங்கள் எடுத்துக்கொள்ள போகிற நீளம் வந்து ஆறு சென்டிமீட்டர் எடுத்துக்கொள்ள போகிறோம். ஸோ நாற்பது மீட்டருக்கு பதிலாக நாங்கள் எடுத்துக்கொள்ள போகிற நீளம் அதே மாதிரியே மீட்டரை கட் பண்ணிட்டு பார்த்தா பத்தால் வகுத்து சென்டிமீட்டர் போடுறோம். அதே மாதிரி தான் நாலால் வ பத்தால் வகுத்தா நாலு சென்டிமீட்டர் நீளத்தில் எடுத்துக்கொள்ள போகிறோம். அடுத்தது அளவிடை காணணும். அதே மாதிரி அளவிடை காணணும். அளவிடை எடுத்துக்கொண்டோம்னா அளவிடை வந்து படத்தின் நீளத்துக்கும் உண்மை நீளத்துக்கும் இடையிலான விகிதம். படத்தின் நீளம் இதில் எதை ஒன்று எடுத்துக்கொள்வோம். படத்தில் நாலு சென்டிமீட்டரில் குறிக்கிறது உண்மையான நாற்பது மீட்டரை. ரெண்டு பேரும் ஒரே அலகுக்கு வந்தால் தான் அலகை வெட்ட முடியதாக இருக்கும். சென்டிமீட்டரை மீட்டர் ஆக்குவோம், சாரி மீட்டரை சென்டிமீட்டர் ஆக்குவோம், அதான் சுகம். ஸோ மீட்டரை சென்டிமீட்டர் ஆக்கணும்னா நாற்பது மீட்டர்ன்றது நாலாயிரம் சென்டிமீட்டர். ஏண்டா ஒவ்வொரு மீட்டரும் நூறு நூறு சென்டிமீட்டர், நூறால் பெருக்கணும், சென்டிமீட்டர் வெட்டுப்பட்டுரும். அதேமாதிரி நாலால் வெட்டினோம்னா இங்கே ஒரு முறை, இங்கே நாலால் வெட்டினோம்னா ஆயிரம் முறை. நாங்கள் கீற போகிற படம், இப்போ நாங்கள் கீற போகிற படம் ஒன்று ஆயிரத்துக்கண்டு அளவுடையில தான் நாங்கள் படம் கீற போகிறோம். ரைட், ஒன்று ஆயிரத்துக்கண்டு அளவுடையில தான் நாங்கள் படம் கீற போகிறோம். நாங்கள் கீற போகிற படம் ஒன்று ஆயிரத்துக்கு. இப்போ அந்த அளவிடை படத்தை நாங்கள் வரைவோம். அளவிடை படம் வரைகிறதுக்காக நான் இந்த பகுதியை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் தான் அளவிடை படம் வரைய போகிறேன். இப்போ இந்த அளவிடை படம் எங்களுக்கு என்ன மாதிரி வரணும்? ஒரு நிலைக்குத்தான கட்டிடம். இப்போ சின்ன படமாக வரும், அளவான இடம் போதுமானதாக இருக்குமா? நிலைக்குத்தான கட்டிடம். ஸோ நிலைக்குத்தான கட்டிடத்தை நான் கிடையான தரையில தானே நிலைக்குத்தான கட்டிடம் இருக்கும். ஸோ கிடையான தரையை குறித்து கொள்கிறேன். ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் கட்டிடத்தின் அடி, தூணுந்த அடி, கட்டிடத்தின் அடி இந்த இடத்துல இருக்கட்டும். இரு இதைத்தான் நாங்கள் தூண் மென்ஷன் பண்ணாங்க. இது கட்டிடத்தின் அடி. இப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே எங்களுக்கு தேவைப்பட போகிறது என்னென்னா பாகமானியை பயன்படுத்தி தொண்ணூறு பாகையை நாங்கள் வந்து மார்க் பண்ணி எடுக்கணும். பாகமானியை பயன்படுத்தி தொண்ணூறு பாகையை மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கேயும் தொண்ணூறு பாகையை மார்க் பண்ணுறேன். ரைட். இப்போ இந்த கட்டிடத்தின் உயரத்தை பற்றி எங்களுக்கு சொல்லல பிள்ளைகள். நேரடியாக அடிமட்டத்தை பயன்படுத்தி நான் கட்டிடத்தை எவ்வளோ உயரத்துக்கும் கீறலாம் வேண்டாம். கட்டிடத்தின் உயரத்தை பற்றி எந்த கதையும் இல்லை. ஆனால் கட்டிடத்தின் உச்சியிலேருந்து அடியிலேருந்து நாற்பது மீட்டர் உயரத்தில் இருக்கிற ஒரு இடத்துல இருந்து தான் அந்த ஜன்னல் இருக்குது. நாங்கள் கட்டிடத்தை பெருசாக கீறி போட்டு அதை தாண்டியும் கீறி போட்டு ஜன்னலை மார்க் பண்ணுவோம். சரியாக நாலு சென்டிமீட்டர் தூரத்தில் வந்து ஜன்னல் இருக்க போதும். இந்த ஜன்னல் வழியாக இந்த தூணுந்த உச்சியை பார்க்கும்போது தூண் வந்து இருபது பாக ஏற்ற கோணத்தில் தென்பட்டது. இருபது பாக ஏற்ற கோணத்தை நாங்கள் பார்க்கிறதுக்கு என்ன செய்கிறோம்னா பாகமானி எடுத்து நிலைக்குத்தோடு அப்படியே கொண்டு போய் பொருத்துனீங்கன்னா உங்களுக்கு இருபது பாகையை நீங்கள் வந்து வேகமாக கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதை விட ஈஸியான வழி இப்படியும் பயன்படுத்தலாம். அதை விட ஈஸியான வழி இப்போ நீங்கள் இதோட இப்படி பாகமானியை பொருத்திட்டு கிடையிலேருந்து இருபது பாக உயரத்தில் பார்க்குறது தான் ஏற்ற கோணம்.
கிடையிலிருந்து இருபது பாக உயரத்தில் பார்க்குறதுக்கு பேர் தான் ஏற்ற கோணம். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யலாம்டா, இதிலேருந்து கிடை வந்து தொண்ணூறு பாக, அதை விட இருபது பாக மேலேண்டா நூற்றி பத்தில் மார்க் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நூற்றி பத்தில் மார்க் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை வந்து நீங்கள் அப்படியே இணைச்சி விட போகிறீங்க. அடிமட்டத்தை பயன்படுத்தி அடிமட்டத்தை பயன்படுத்தி நான் அடிமட்டம் பயன்படுத்தாமல் இணைக்கிறேன். இதையும் இணைக்க போகிறீங்க, அந்த கோடையும் கீற போகிறீங்க. அப்படியே கட்டிடத்து இந்த இந்த சாரி தூணையும் கீற போகிறீங்க. இந்த தூணும் இந்த ரெண்டு பேரும் வந்து ஒன்று ஒன்று ஜாயின் பண்ணுற இடத்துல தான் எங்களுக்கு தூணுந்த உச்சி இருக்குது. இப்போ நாங்கள் போட்ட படத்தில் அந்த பேர்களை பாவிச்ச பேர்களை பாவிக்கலாம். இங்கே எந்த ஒரு அளவுகளும் நீங்கள் குறிக்கப்படணுமென்ற அவசியம் இல்லை. நாங்கள் அங்கே கட்டிடத்தை இந்த அடிக்கு ஏ என்றும் அந்த ஜன்னல் இருக்கிற இடத்த பி என்றும் இப்போ இந்த போய் இது க கட்டிடத்தை இந்த அங்கே பாவிச்ச பேர் என்ன, தூணுந்த உச்சியை சி என்றும் தூணுந்த அடிக்கு டி என்றும் பேர் போட்டு நாங்கள். இதில் கட்டாயம் குறிக்க வேண்டிய ஒரு விடயம் என்றால் அளவிடை. இந்த படம் என்ன அளவிடைக்கு நாங்கள் வரைஞ்சிருக்கிறோம் அப்படின்றது அது நாங்கள் ஏற்கனவே கண்டிருந்த நாங்கள் ஒன்று ஆயிரத்துக்கு என்ற அளவிடையில தான் இந்த படம் வரைஞ்சினாங்க. ஸோ ஒன்று ஆயிரம் அப்படின்றத கட்டாயம் நாங்கள் குறிக்கணும். இதில் அளவுகள் எதுவும் குறிக்கணும்னா அது தேவையில்லை, அது தேவையில்லாத விஷயம். அளவுகள் எதுவும் குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரைட், கேள்விக்கு பார்ப்போம் பிள்ளைகள். கேள்வி என்னன்னு பார்ப்போம். தூணின் உயரத்தை காண்க. தூணுந்த உயரத்தை காணணும்னா அடிமட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் தூணை அளக்க வேண்டியதுதான். நீங்கள் எந்த அளவிடையில் செஞ்சாலும் இங்கே பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கடைசி விட ஒன்று தான் பெறப்போகுது. தூணுந்த உயரத்தை அளக்கணும்னா அடிமட்டத்தை நேராக பாவிக்கலாம். உண்மையாக நேராக பாவிக்கிறதை விட நல்ல விஷயம் என்னென்னா கவராயத்தில் அளந்து போட்டு அடிமட்டத்துக்கு கொண்டு வர்றது. எனக்கு நேர பாவிக்க வந்தது அஞ்சு தசம் ஆறு சென்டிமீட்டர் தூணுந்த உயரம். ஆனால் எனக்கு தெரியும் பிள்ளைகள், இந்த படம் வரைஞ்சிருக்கிற அளவிட ஒரு சென்டிமீட்டர் அப்படின்றது ஆயிரம் சென்டிமீட்டரை சொல்ல போகுது. ஏனெண்டா படம் ஒன்று ஆயிரத்துக்குன்ற அளவிடையில வரைஞ்சிக்கணும். படத்தின் நீளம் ஒரு சென்டிமீட்டராக இருந்தால் உண்மையான நீளம் ஆயிரம் சென்டிமீட்டர். ஆயிரம் சென்டிமீட்டர் இப்போவே நான் மீட்டர் ஆக்கிடுறேன் பத்து மீட்டர். அது நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ ஒரு சென்டிமீட்டர்ன்றது பத்து மீட்டர். இங்கே இருக்கிற அஞ்சு தசம் ஆறு சென்டிமீட்டர்ன்றது தான் தூணுந்த உண்மையான உயரம். தூணுந்த உயரம் வந்து மாறி போடுறேன் என்ன, தூணுந்த உயரம் வந்து அஞ்சு தசம் ஆறு சென்டிமீட்டர். அஞ்சு சென்டிமீட்டரும் ஒவ்வொரு சென்டிமீட்டரும் பத்து பத்துன்னு பார்த்தா பத்து பத்து பத்துன்னு பார்த்தா ஐம்பது வரும். தசம் ஆறுக்கு ஒன்றும் செய்த வேலை நாங்கள் அப்படியே பத்தால பெருக்கி விட்டா காணும் ஐம்பத்தாறு மீட்டர் உயரமான தூண் அப்படின்றது இந்த கேட்ட கேள்விக்கான விடை.
உங்களுக்கு என்ன வந்தது விட பிள்ளைகள்? பெரிய மாற்றம் இருக்கும், ஒன்று கொண்டு பெரிய அளவில் விடை இருக்கும். இப்போ நான் ஐம்பத்தாறு கண்டுறேன்டா, இது வந்து படம் கீறினதுல சின்ன வலு வந்தாலே விட பிழைக்கும். உங்களுக்கு வந்த விடையை சொல்லுங்க, நீங்கள் என்ன அளவிடையில் கீறி வந்ததுன்றதையும் சொல்லுங்க. விடையை ஒரு ஃப்ளெக்சிபிள் தன்மையாக நாங்கள் சொல்கிறதுன்னா ஒரு ரெண்டு குறைக்கலாம். ஐம்பத்தி நாலு மீட்டர்லேருந்து எந்த விட சரியாக இருந்தால் ஐம்பத்தி நாலு மீட்டர்லேருந்து ஐம்பத்தி எட்டு மீட்டர் வரையான விடைகள் எல்லாமே சரி என்று எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஒரு பிழையும் இல்லை. இது ரோமன் இலக்கம் ரெண்டாவது கேள்விக்கான விடை. ரோமன் இலக்கம் மூன்றாவது கேள்விக்கான விடைக்கு போவோம். ரோமன் இலக்கம் மூன்றாவது கேள்வி என்ன? ஏற்ற அந்த தூண் அந்த ஜன்னல்லேருந்து தரையை பார்க்கும்போது என்ன இறக்க கோணம், கட்டிடத்திலிருந்து ஜன்னலின் அடிக்கான இறக்க கோணம் யாது, தூணுந்த அடிக்காங்க. ஸோ நாங்கள் முதல்ல என்ன செய்யணும்? பாகமானியை பயன்படுத்தி முதல்ல தூணுக்கும் கட்டிடத்தின் ஜன்னல்ல இருந்து தூணை பார்க்கும்போது என்ன இறக்க கோணம், சாதாரண பார்வையிலேருந்து எவ்வளவு தூரம் பார்வையை கீழே நோக்கி இறக்குறாவோ அதான் இறக்க கோணம். அப்போ நாங்கள் முதல்ல பாகமானி இறக்க கோணம் கண்டுபிடிக்கிற ஒரு ஈஸியான வழி இருக்குது பிள்ளைகள். இதுதான் நல்ல வழி. இப்போ நீங்கள் பாகமானி இந்த அந்த அறுபதுலேயே வச்சு அந்த அந்த பியிலேயே வச்சு கொண்டு தொண்ணூறு பாகையை நீங்கள் கிடையோட பொருத்திட்டீங்களா, நிலைக்குத்தோட சாரி மாறி சொல்கிறேன், அந்த கட்டிடத்தோட பொருத்திட்டீங்களா இது பல விதத்தில் காணலாம். இறக்க கோணம்ன்றது என்ன? இந்த இவ்வளவு கோணமும் எவ்வளவுன்றது பார்க்கறது தான் இறக்க கோணம். சாதாரணமான கிடையிலிருந்து இறக்க கோணம் உள்ளால தான் வரும் வாசிப்பு, கூடிக்கொண்டு வர்ற வாசிப்பு உள்ளதான் இப்போ இருக்குது. பத்து இருபது முப்பது, எனக்கு சரியா முப்பத்தஞ்சு பாக வருது பிள்ளைகள். இறக்க கோணம் எனக்கு முப்பத்தஞ்சு பாக வருது. உங்களுக்கு என்ன வருதோ அந்த விடையை போடுங்க. கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை இங்கேயும் இருக்கும். எனக்கு வந்த விடையின்படி முப்பத்தஞ்சு பாகை இறக்க கோணத்தில் தரை தெரியுது. அதே தான் நான் முப்பத்தஞ்சு பாகை எனக்கு வருதுன்னா முப்பத்தி மூன்று பாகையிலிருந்து முப்பத்தி ஏழு பாகை வரையான விடைகளுக்கு நீங்கள் சரி போடலாம். அதுவும் ஒரு பெரிய குற்றமாக கருதப்படாது. அதாவது இந்த பரும்படி படத்தை கீறணும். பரும்படி படம் கீறாமல் நீங்கள் இங்கால அரங்கேலாது. ஸோ பரும்படி படம் கீறுறதுக்கு உங்களுக்கு புள்ளி சொல்கிறேன்னு கவனிச்சு கொடுங்க. பரும்படி படத்துக்கு செங்குத்து குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இதில் செங்குத்து குறிச்சிருக்கணும், அதுக்கு ஒரு மார்க்ஸ். இந்த அளவுகள் எல்லாத்தையும் குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டு மார்க்ஸ் பரும்படி படம் கீறுறதுக்கு போடுங்க. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து இந்த அளவிடை இந்த படத்தின் உண்மை நீளத்துக்குரிய படத்தின் நீளங்கள் பொருத்தமாக எடுத்துக்கொண்டோம், அதுக்கு ஒரு மார்க்ஸ். இந்த படத்தின் அளவிடை இதுதான் அளவிடை அப்படின்றதை எடுத்துக்கொண்டோம், அதுக்கு ஒரு மார்க்ஸ். இந்த படத்தை ஒப்பமாக சரியாக கீறி எடுக்கிறதுக்கு நாங்கள் உண்மையை சொன்னால் ஒரு மார்க்ஸ் தான் கொடுக்கறதுக்கு இல்லை, ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கலாமா? ரெண்டு மார்க்ஸ் கொடுக்குறோம். சரியாக கீறி எடுக்கிறது ரெண்டு மார்க்ஸ், அது ஒரு பெரிய வெயில். அதுக்கப்புறம் அந்த படத்திலிருந்து அந்த கம்பத்தின் உயரத்தை நாங்கள் காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். செய்க வழியோட ஏற்ற கோணம் இறக்க கோணம் அந்த கோடு கீறி பாகமானியால் வந்து நேரடி விட தான், ஆனாலும் ரெண்டு மார்க்ஸ். ஒட்டு மொத்தத்தில் உங்களுக்கு இந்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனைன்னு போடுங்க. இப்போ கொஞ்சம் இந்த கேள்வி கஷ்டம்தான், நான் ஒத்துக்கொள்கிறேன். இது எப்போ எங்களுக்கு இலகுவாக மாறுமெண்டா இந்த கேள்வி திருகோண கணிதமாக மாறும். அப்போ இந்த கேள்வி ரொம்ப ஈஸி.
ரைட்டா? நாங்கள் ஒரு அட்டவணையை பார்த்து பரம்படி படத்தில் வச்சே கணக்கை செஞ்சுட்டு போட போகிறோம். ஆனால் சில கணக்குகளுக்கு திருகோண கணிதத்தை விட அளவுடை படம் ஈஸியாக தான் இருக்கும். என்ன துல்லியம் வேணுமென்னா நாங்கள் படத்தை ஏழுமான வரைக்கும் பெருசாக்குற வேண்டி இருக்கும். அதில் ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்குது. ரைட்.